அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றேன். பல மிக முக்கியமாக இலங்கையை உலுக்கி போட்ட மற்றும் வடக்கு வடமத்திய மாகாணங்கள், தென் மாகாணங்கள், கீழ் மாகாணங்கள், ஏன் ஒட்டுமொத்த 9 மாகாணங்களையே உலுக்கி போட்ட இந்த டிட்வா புயல் காரணமாக நடந்த பல்வேறு அழிவுகள், சேதங்கள் மற்றும் இறப்புகள், காணாமல் போன சம்பந்தமாகவும் இந்திய அரசாங்கத்தினுடைய நரேந்திர மோடி, அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்த நல்ல அறிவித்த சில உதவிகள், இலங்கைக்கு அவசரமாக அவர் அறிவித்த சில உதவிகள் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றிருக்கின்றார். இது சம்பந்தமான பல விவரங்களையும் மற்றும் Colombo பகுதி மூழ்கின்ற அபாயத்தை எதிர்நோக்கி இருப்பதாக கூறப்படுகின்ற ஒரு அபாய எச்சரிக்கை சம்பந்தமாகவும் அனுரா குமார திசாநாயக்கா தற்போது வெளியிட்ட ஒரு செய்தி சம்பந்தமாகவும் மற்றும் Colombo இல் அவசர நிவாரண மையங்களை உருவாக்கியமை சம்பந்தமாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னாருக்கு சென்ற நிலையில் அவருடன் தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வெள்ளம் அடித்து சென்றிருக்கலாம் அல்லது வெள்ளத்தில் சிக்கியிருக்கலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் தற்பொழுது வெளியுலக தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலையில் 130 குடும்பங்கள் மிகவும் இக்கட்டான நிலையில் இருப்பதாகவும், அநேகமாக அவர்கள் மரங்களில் ஏறி இருப்பதாகவும், சிலர் வீடுகளுக்கு மேல் ஏறி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த பகுதியில் வெள்ளம் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே மன்னாருக்கு சென்ற நிலையில் அர்ச்சுனா ராமநாதனுடன் தொடர்புகளை ஏற்படுத்த அவருடைய உறவுக்காரர்களாக இருந்தாலும் சரி, மற்றும் அவரை வேண்டியவர்கள் இருந்தாலும் சரி, மற்றும் வெளிநாட்டு சர்வதேச மற்றும் பல்வேறு ஊடகங்கள் கூட தொடர்பு கொள்ள மேற்கொண்ட முயற்சிகள் அநேகமாக பலனளிக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. சிலர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு SMS அனுப்பியதாகவும் அதை அவர் வாசித்ததாகவும் ஆனால் அதுக்கு பதில் அனுப்பவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதேவேளை கௌசல்யாவுடனும் தொடர்புகளை மேற்கொண்டதாகவும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு என்ன சம்பந்தமாக ஏற்பட்டது, என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகவும் அறிவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே கௌசல்யா நரேந்திரன், அதாவது அர்ச்சுனா ராமநாதனுடைய செயலாளராக இருக்கின்ற கௌசல்யா நரேந்திரனுடைய ஊரான மன்னாருக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சென்றிருக்கலாம் என்று சொல்லியும், அல்லது மக்கள் சந்திப்புகளை ஏற்படுத்துவதற்காக ஏதாவது ஒரு காரணத்துக்காக அங்கு சென்றாரோ என்றும் தெரியவில்லை. எனவே மன்னார் மாவட்டத்துக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சென்றவுடன் அவருடைய தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சில ஊடகங்களிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் அங்காலும் போக முடியாது, இங்காலும் வர முடியாது, ஒரு இக்கட்டான நிலையில மாட்டியிருப்பதாக தன்னுடைய தொலைபேசியினூடாக அவர் சிலருக்கு அறிவித்திருந்ததாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இது எப்படியோ அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான இது சம்பந்தமான பூரண விளக்கத்தை எமது காணொலியின் இறுதி பகுதியில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய தேசிய தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தமை, அதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த நவம்பர் 27ஆம் தேதி தேசிய தலைவரை வாழ்த்தியமை காரணமாக தன்னுடைய பேஸ்புக் தளத்தை அதிரடியாக அரசாங்கம் தடை செய்தமை தொடர்பாகவும் ஒரு சில விரிவான விளக்கங்களை பார்க்க போகின்றீர்கள். இதைவிட மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மற்றும் நுவரெலியா, குருநாகல் போன்ற மாவட்டங்களில் நடந்த மிகப்பெரிய அவலங்கள், மிக பல நூற்றுக்கணக்கான மக்கள் காணாமல் போனவை மற்றும் இறப்புகள் சம்பந்தமான மிகப்பெரிய கவலையான சோகமான சம்பவங்கள் சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த 24 மணி நேரங்கள் மற்றும் தற்போது அந்த டிட்வா புயலினுடைய பின்னர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பல சம்பவங்களை இந்த காணொலியில் நாங்கள் பகிரப்போகின்றோம். எனவே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மோசமான காலநிலை காரணமாக இதுவரை 159 பேர் உயிரிழந்ததாக ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. இதேவேளை 203 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த 203 பேரையும் காணாமல் போன அந்த இடத்துல சென்று தேடுவது மிகவும் சிக்கலான விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் சீரற்ற காலநிலை தொடர்ந்தும் சில இடங்களை தவிர தொடர்ந்தும் சீரற்ற காலநிலை நிலவுவதாக எச்சரிக்கை விடப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெரும்பாலான இலங்கையினுடைய பெரும்பாலான பகுதிகள் சிவப்பு எச்சரிக்கையிலிருந்து இன்னும் மீளப்படவில்லை என்று சொல்லி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அனைத்து வசதிகள் இருந்த போதும் இந்த 203 பேர், அதாவது மோசமான காலநிலை மற்றும் வீதிகளினுடைய உடைவுகள் மற்றும் வீதிகளை மூடி மண் சரிவுகள் மேற்கொள்ளப்பட்டமை காரணமாகவும் சில பாலங்கள் உடைந்தமை மற்றும் மோசமான மழைப்பொழிவு மற்றும் வீதி தடைகள் போன்றவை காரணமாகவும் வீதி துண்டிப்புகள் போன்றவை காரணமாகவும் பாலங்களின் உடைவுகள் காரணமாகவும் மண் சரிவுகள் காரணமாகவும் இந்த இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. விமானப்படையினர் கூட அந்த இடங்களுக்கு கிட்ட நெருங்க முடியாத காலநிலை, அவ்வாறான மோசமான காலநிலை மத்திய மலைநாட்டில் தொடர்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இதுவரை மொத்தமாக 206 வீதிகள் உடைந்து காணப்படுகின்றது. எனவே இந்த வீதிகள் உடைந்து காணப்படுவதன் காரணமாக அந்த வீதிகளுக்கு மறுகரையில் இருக்கின்ற மக்கள் பல தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத காலநிலை தொடர்ந்து நிலவுகின்றது. இதுவரை 10 பாலங்கள் உடைந்ததாக காணப்படுகின்றது. எனவே வேகமாக பாய்ந்து வருகின்ற வெள்ளம் காரணமாக 10 பாலங்கள் இதுவரை உடைந்ததாக காணப்படுகிறது. 206 வீதிகள் உடைந்து அந்த வீதிகளுக்கு அப்பால் உள்ள மக்களுக்கு உதவி செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. அதே வேளையில் 10 பாலங்கள் உடைந்தும் அப்பால் இருக்கின்ற மக்கள் தொடர்பு இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
எனவே அதிகளவு ஆட்கள் காணாமல் போன ஒரு இடமாக அரநாயக்கா என்ற இடம், அதாவது எமது செய்தியில் நேற்றைய தினம் தெரிவித்தது போல அரநாயக்கா என்ற இடம், இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் கேகாலை மாவட்டத்தில் காணப்படுகின்றது. எனவே மிகப்பெரிய ஒரு மண் சரிவு அந்த பகுதியில் ஏற்பட்டு பல வீடுகள் மண்ணுள் புதையுண்டு காணப்படுகின்றன. பல மக்கள் மண்ணுள் புதையுண்டு காணப்படுகிறது. உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். பலர் இறந்திருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக 120 பேர் இந்த கேகாலை மாவட்டத்தில் அரநாயக்கா என்ற இடத்துல மிகப்பெரிய பேரவலத்தை இருந்திருக்கின்றார்கள். எனவே இந்த பகுதியில் வாகனங்களோ மற்றது விமானங்களோ நெருங்க முடியாத நிலை காணப்படுகிறது. அநேகமாக இன்று காலை அல்லது மதியம் அளவில் இந்த மீட்பு பணிகளை அந்த பகுதியில் மேற்கொள்ளக்கூடிய சூழல் காணப்படுகிறது. இதுவரையும் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட முடியாத கஷ்டமான நிலை காணப்படுவதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த மோசமான காலநிலை, அதாவது டிட்வா புயலினுடைய மோசமான காலநிலை காரணமாக இந்த நாடு முழுவதும் 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பாதிப்பு உற்றதாக ஒரு செய்திகளை, அதாவது வளிமண்டலவியல் திணைக்களம், அதாவது அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியவாறு தற்பொழுது ஒரு மஞ்சள் நிறத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது இலங்கையினுடைய படத்தில் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒரு மஞ்சள் நிற பகுதியும், ஏனைய தென் மாகாணத்தில் செம்மஞ்சள் நிற பகுதியும், ஏனைய அனைத்து பகுதியும் சிவப்பு நிறத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த மஞ்சள் நிற பகுதி எங்கெங்கே இருக்கின்றதுன்னு சொன்னால் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை போன்ற அந்த பகுதிகளில் மஞ்சள் நிற பகுதியை தீட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த மஞ்சள் நிற பகுதி மிகுந்த அபாயம் அற்ற பகுதி என்று சொல்லியும், எனவே ஓரளவுக்கு பாதுகாப்பான இடமாக மாறி வருகிறதாக கூறப்படுகின்றது. இதேவேளை செம்மஞ்சள் பகுதியாக தென் மாகாணம் முழுவதும் செம்மஞ்சள் பகுதியாக நிலட்டப்பட்டிருக்கின்றது. Colombo, கம்பகா, ரத்னபுரி போன்ற மாவட்டங்களில் செம்மஞ்சள் நிறமாக காணப்படுகிறது. இது ஆபத்து சற்று குறைந்ததாகத்தான் கூறப்படுகிறது. ஆபத்து சற்று குறைந்ததாக காணப்படுகின்றது. எனவே இன்று காலை வரை இந்த செய்திகள் கிடைத்திருக்கின்ற இந்த செய்திகளின்படியான இந்த தரவுகளை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். இதைவிட வடக்கு பகுதி மற்றும் மத்திய பகுதி மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அனைத்தும் சிவப்பு நிறத்தால் தீட்டப்பட்டிருக்கின்றது. எனவே மிகப்பெரிய ஆபத்தான இடங்களாக இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகள் காணப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஒரு நாள், அதாவது 24 மணி நேரத்தில் மட்டும் 6 இடங்களில் மண் சரிவு நிகழ்ந்திருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய நுவரெலியா, கண்டி, பொலனறுவை போன்ற அந்த மலைப்பகுதிகள், அதாவது நுவரெலியா, கண்டி போன்ற அந்த பொலனறுவை போன்ற அந்த பகுதிகளில் மிக மோசமான மண் சரிவுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. 6 மண் சரிவுகள். எனவே பல நூற்றுக்கணக்கான மக்கள் இதில் காணாமல் போயிருக்கின்றார்கள். எனவே முதலில் நாங்கள் எடுத்துக்கொண்ட இடம் நுவரெலியா. நுவரெலியாவில் ரேந்த போல என்கின்ற ஒரு இடத்துல ஒரு மண் சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த மண் சரிவில் 2 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த காணாமல் போன இந்த 2 பேரையும் இதுவரை மீட்கப்படவில்லை. எனவே மீட்பு பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்படலாம் என்று சொல்லி நம்பப்படுகின்றது. எனவே இந்த பகுதிகளுக்கு போக முடியாத நிலை காணப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருக்கின்றது. அடுத்தது வெளிமட என்கின்ற பிரதேசத்தில். எனவே இதில் சில்மியாபுரம் என்கின்ற இடத்துல ஒரு மண் சரிவு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதில் 2 பேர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த 2 பேரும் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. ஏனைய 3 பேரை காணவில்லை என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. வழமையாக இந்த பகுதியும் தற்பொழுது தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த 3 பேருக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி அநேகமாக தெரிய வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மூன்றாவதாக குருநாகல் மாவட்டம். குருநாகல் மாவட்டத்தில் மட்டும் 3 மண் சரிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் 9 பேர் இதுவரை பலியாகி இருக்கின்றார்கள். 24 பேர் காணாமற் போயிருக்கின்றார்கள். குருநாகல் மாவட்டத்தில் மொத்தமாக 3 மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. குருநாகல் மாவட்டத்தில் முதலாவது மண் சரிவாக இதில் கொட என்கின்ற ஒரு இடத்துல ஒரு மலையிலிருந்து மண் சரிவு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதில் 12 பேர் சிக்கி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 5 பேர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஏனைய 7 பேருக்கு என்ன நடந்தது என்று சொல்லியே எதுவும் கண்டறியப்பட முடியாத நிலை காணப்படுகின்றது. இன்னொரு இடம் குருநாகல் மாவட்டம். குருநாகல் மாவட்டத்தில் இவ்வா கமுக என்கின்ற ஒரு இடத்துல அரகமன் தந்த என்கின்ற இடத்துல ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ பல வீடுகள் இந்த மண் சரிவில் புதைந்திருக்கின்றது. இந்த மண் சரிவில் புதைந்த பல வீடுகளைச் சேர்ந்த பல குடும்பங்கள் காணாமல் போயிருக்கலாம் என்று சொல்லி ஒரு பாரிய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. 8 பேர் காணாமல் போயிருக்கிறதாக இதுவரை தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக குருநாகல் மாவட்டம். குருநாகல் மாவட்டத்தில் ஓமர கொல்லை என்று ஒரு இடம் இருக்குத்தானே, குருநாகல் மாவட்டத்தில் ஓமர கொல்லை என்கின்ற இடத்துல ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதில் 13 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இதில் 4 பேர்களுடைய உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே குருநாகல் மாவட்டத்தில் மட்டும் 3 மண் சரிவுகள் இதுவரை ஏற்பட்டதாகவும் இதில் 9 உயிரிழப்புகள் ஏற்பட்டதாகவும் எனவே இதில் 24 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றது. எனவே இந்த மத்திய மலைநாட்டு பகுதி இருக்குத்தானே, இந்த பகுதியில் தொடர்ந்தும் மண் சரிவுகள், மண் வழுக்குகைகள் தொடர்ந்தும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே எமது செய்தி அறிக்கையில் நாங்கள் தொடர்ச்சியாக மத்திய பகுதியில், அதாவது நுவரெலியா, குருநாவல் போன்ற பகுதிகளில் இருக்கின்றவர்கள் தற்காலிகமாக இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களை தேடிக்கொள்வது நல்லது என்று சொல்லி நாங்கள் ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றோம். இதே போன்ற எச்சரிக்கைகள் தான் பல்வேறு இந்த காலநிலையுடன் தொடர்புடைய பல்வேறு அமைப்புகள் எச்சரிக்கை விட்டு வருகின்றது. ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகின்றது.
இதைவிட வடபகுதியில் நிறைந்த சில சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற போது மன்னார் மாவட்டத்தில் தொடர்புகள் இல்லாமல் 310 பேர், அதாவது மன்னார் மாவட்டத்தில் தொடர்புகள் இல்லாமல் பலர் தத்தளிக்கிறார்கள் என்று சொல்லி செய்யப்படுகின்றது. 310 பேர் தனிமையாக இதுவரை பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரியப்படுகிறது. வெளி தொடர்புகள் இல்லாமல் கண்டறியப்பட்டதாக இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே இவர்களுடனான எந்த தொடர்பும் இல்லாமல் காணப்படுகிறது. எனவே மன்னார் மாவட்டத்திலும் இப்போ நேற்றைய தினத்தில் இணையவழி தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலையில், மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. எனவே இந்த 310 பேரையும் மீட்க முடியாத நிலை காணப்படுவதாக கூறப்படுகிறது. அநேகமாக இன்று காலை, இன்று மதியம் இவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் அநேகமாக அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். எனவே வீடுகள் மீது ஏறி இருப்பதாகவும், பலர் பல வீடுகளின் மீது ஏறி இருப்பதாகவும், பலர் பல மரங்களின் மீது ஏறி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த அளவுக்கு வெள்ளம் அந்த இடத்துல இருக்கின்றது. இதில் இந்த மன்னார் மாவட்டத்தில் கூரா என்ற பகுதியில் 35 பேர் சிக்கி இருக்கின்றார்கள். இவர்கள் கூட மீட்பு பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த 35 பேரும் நேற்று நள்ளிரவிலிருந்து இன்று அதிகாலை வரை மீட்கப்படவில்லை என்று சொல்லி செய்திகள் வெளியிடப்படுகின்றது. அநேகமாக இவர்களும் வெளியிட தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலையில் மிக மோசமான தாக்கத்துக்கு உட்பட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு பாலம் உடைந்திருக்கின்றது. எனவே இந்த பாலம் எந்த பாலம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது முல்லைத்தீவில் உள்ள நாயாற்று பாலம். இந்த பாலம் ஏன் உடைந்தது என்று சொல்லி பார்க்கின்ற போது மிக வேகமாக பாய்ந்து வருகின்ற வெள்ள நீரினுடைய அந்த மோதுகை காரணமாக இந்த பாலம் இடிந்து விழுந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இதனால் போக்குவரத்து நெருக்கடிகளை அந்த பகுதி மக்கள் சந்தித்திருக்கின்றார்கள். மன்னார் அந்த பகுதியை, அதாவது போக்குவரத்து நெருக்கடியை சந்தித்த மக்கள் எந்தெந்த பிரதேசம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது கொக்குழாய் பிரதேச மக்கள் மற்றும் கொக்குத்தொடுவாய் பிரதேச மக்கள் மற்றும் கருநாட்டுக்கேணி என்கின்ற பிரதேச மக்கள் மிகவும் துண்டிக்கப்பட்ட நிலையில், அதாவது வெளியுலக தொடர்புகள் எதுவும் இல்லாமல் துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பகுதியும் கடந்த 24 மணி நேரங்களில் மின் துண்டிப்பு மற்றும் இணைய தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலையில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி கூட வெளியுலகம் தெரியாத நிலையில் காணப்படுகின்றார்கள். அநேகமாக இன்று காலை இவர்களையும் மீட்கப்பட்டு கொண்டிருக்கப்படலாம் அல்லது மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கலாம் அல்லது மீட்கப்பட்டு கொண்டிருக்கலாம் என்று சொல்லி நம்பப்படுகின்றது. எனவே இந்த மீட்பு பணிகள் மீட்கப்படுகின்ற வரை இவர்களுக்கான உணவு, குடிநீர், மருத்துவம் போன்ற வசதிகள் அற்ற நிலையில் மிகவும் மோசமான நெருக்கடிகளை சந்தித்திருப்பதாக அந்த இடத்து செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது அரசாங்கம் ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது. அனுரா அரசாங்கம் விட்ட எச்சரிக்கை மிக முக்கியமான ஆறு தலைப்புகளில் அந்த எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே நீரில் மூழ்கி மரணம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே இந்த மழை சற்று குறைந்திருக்கின்றது, காற்றும் சற்று குறைந்திருக்கின்றது. எனவே இதன் காரணமாக இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள சில அங்கத்தவர்கள் உங்களுடைய வீடுகளை விட்டு வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. பல்வேறு தேவைகளுக்காக வெளியேறி செல்வீர்கள். எனவே சந்தேகமான நீர்நில பகுதிகளில் நீங்கள் அந்த நீர்நில பகுதிகளை கடந்து செல்கின்ற போது மிகவும் கவனமாக கடந்து செல்லுங்கள். எனவே நீர்நிலைகளில் சில நேரம் பள்ளங்கள் இருக்கலாம், அதாவது சில இடங்கள் தாண்டி இருக்கலாம், சில பிளவுகள் ஏற்பட்டிருக்கலாம். எனவே இந்த இப்படியான இடங்களை நீங்கள் வழமையாக நடந்து போன இடம்தானே என்று சொல்லிவிட்டு செல்வீர்கள். எனவே இப்படியான இடங்கள் கூட உங்களுக்கு நீரில் மூழ்கி உங்களை இழப்பதற்கு ஆபத்துகளை ஏற்படுத்தலாம். எனவே சில இளைஞர்கள், யுவதிகள் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற நீர்நிலைகளில் நீச்சல் அடித்து விளையாடக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். எனவே இப்படியான வேலைகளையும் தற்போது தவிர்த்துக் கொள்வது சாலச் சிறந்தது என்று சொல்லி அரசாங்கம் எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே மற்றது மின்சார தாக்குதல். எனவே இந்த அனர்த்தங்கள் தற்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதாவது டிட்வா புயல் தற்பொழுது ஓய்ந்திருக்கின்றது. எனவே இதன் காரணமாக இப்பொழுதுதான் மின்சார சபையினர் மற்ற தொலைத்தொடர்பு வசதிகள் சீர் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே மின்சார வசதிகள் சில இடத்துல அறுந்து, மின்சார வயர்கள் அறுந்து நீரில் தொடர்புடையதாக இருக்கலாம். எனவே இவ்வாறான இடங்களை நீங்கள் அவதானித்து அந்த இடங்களை கடந்து செல்வது சால சிறந்ததாக இருக்கும். இதைவிட வீடுகளில் கூட மின்னொழுக்கு ஏற்படலாம். உங்களுடைய வீடுகளில் மின் சாதனங்களை பயன்படுத்துகின்ற போது கூட அங்கே ஈரத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற போது மின்சாரம் தாக்கி எனவே தேவையற்ற உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம். இவற்றை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. உணவு வழி. எனவே தற்பொழுது இந்த வெள்ளத்தின் காரணமாக பல்வேறு உணவுப் பொருட்கள் சந்தையில் வைக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த உணவுப் பொருட்களில் ஈகள் மற்றும் நுண்ணுயிர்கள் தாக்கத்தால் பல நச்சுத்தன்மையான உணவுப் பொருட்கள் கூட சந்தையில் விற்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இந்த உணவுப் பொருட்களால் இந்த மழை வெள்ளம் காரணமாக ஏற்படுகின்ற இந்த பாதிப்புகளிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த உணவுகளை நீங்கள் உட்கொள்கின்ற போது சுகாதார முறையை இயன்றவரை கடைபிடிக்குமாறு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். அடுத்தது நீர்வழி நோய்கள். நீரை நீங்கள் பருகின்ற போது தற்போது பெய்து வருகின்ற மழை காரணமாக சில குடிநீர் நீங்கள் பருகின்ற குடிநீர்களில் சில நிலைகளில் வெள்ள நீர்கள் பாய்ந்திருக்கு. வெள்ள நீர்கள் நீங்கள் நீரை பருகின்ற போது மிகவும் சுட வச்சு ஆற வச்சு சுட்டாறிய நீரையே நீங்கள் பருகுவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பானது என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நுளம்புகள். எனவே மழை ஓய்ந்திருக்கின்றது. எனவே நீர்நிலைகளிலிருந்து நுளம்புகள் பெருக்கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வீட்டை சுற்றி கூட நுளம்புகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த நுளம்புகள் காரணமாக மிக மோசமான நோய்கள் தற்பொழுது பரவுவதாக எச்சரிக்கை விட்டிருக்கின்றார்கள். எனவே இவற்றிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்வது சால சிறந்தது. இதைவிட எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பாம்புகள் தற்போது தமது அந்த புற்றுக்களில் குடியிருக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இந்த புற்றுக்கள் எல்லாம் நீரால் சூழப்பட்டிருக்கின்றது. எனவே புற்றுக்களை விட்டு வெளியேறி உங்களுடைய வீடுகளுக்குள்ளேயோ அல்லது நீங்கள் வாழ்கின்ற அந்த குடிமனைகளுக்குள்ளேயோ அல்லது உங்களுடைய சுற்றாடலிலேயோ ஏதாவது ஒன்று கிளப்படுத்து கிடக்கலாம். எனவே அவைகள் நீங்கள் அப்படியான பொருட்களை எடுக்கின்ற போது, அதாவது விஷ ஐந்துகள் தங்களுடைய இடங்களை அமைத்துக் கொள்கின்ற இடங்கள் பற்றியும் நீங்கள் சற்று அக்கறை காட்டுமாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றது. இவ்வாறு 6 எச்சரிக்கையை அரசாங்கம் அவசரமாக விட்டிருக்கின்றது.
மேலும் அந்த பொலனறுவை என்ற மாவட்டத்தில் யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து திரிகின்ற ஒரு காணொளி சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. எனவே பொலனறுவை காடுகளுக்குள்ளே இருக்கின்ற அந்த யானைகள் தான் மக்களுடைய குடியிருப்புகளுக்குள்ளே தற்பொழுது பூந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எனவே காடுகளுக்குள் நீர்கள் வெள்ளம் பெருகியதன் காரணமாகவும் இந்த யானைகள் குடிமனைகளுக்கு உள்ளே புகுந்திருப்பதாகவும், எனவே பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி வருவதாகவும், வீடுகள் மற்றும் கூரைகளை அவை உடைப்பதாகவும், எனவே மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பொலனறுவை பகுதியில் தற்பொழுது வாழ்வதாகவும் சமூக வலைத்தளங்களில் பல காணொலிகள் வைரலாகி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதைவிட வரலாறு காண முடியாத அழிவுகள், சேதங்கள் தற்பொழுது Colombo ஐ நெருங்கிக் கொண்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. எனவே வரலாறு காண முடியாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. களனி கங்கையும் அதனை சூழ உள்ள பகுதியிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாக கூறப்படுகிறது. பல வீடுகள் நீரில் மூழ்கின்ற அபாயம் காணப்படுகிறது. பல கட்டடங்கள் நீரிலே அமிழ்கின்ற அபாயம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக Colombo அதி உச்ச எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வெள்ள நீர் பாய்ந்து ஓடுகின்ற இடங்கள் மற்றும் அதனை சூழ உள்ள மக்களை அவசர அவசரமாக இடம்பெயர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இடம் மாறி செல்வதற்காக பணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் தற்பொழுது இடம் மாறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு இடம் அவசர நிவாரணம் வழங்குகின்ற ஒரு பணிமனையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே மிக முக்கியமான ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. ஆர் பிரேமதாசா என்கின்ற அந்த கிரிக்கெட் மைதானம் Colombo இல் இந்த நிவாரண மையமாக தற்பொழுது ஜனாதிபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவசர அவசரமாக இந்த நிலையம், இந்த கிரிக்கெட் மைதானம் நிவாரண மையமாகவும், அதாவது இதுவரை நீரால் பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மலைச்சரிவுகளில் இருந்து மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட இவ்வாறான அவசர தேவையுள்ள மக்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து அவர்களை பராமரிப்பதற்கான சூழல்கள் காணப்படுகின்றது. 3000 இருக்கைகளை கொண்ட அந்த பிரேமதாசா விளையாட்டரங்கில், கிரிக்கெட் விளையாட்டரங்கில் இவ்வாறான அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைத்து அவர்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவதற்காகவும் பராமரிப்பதற்காகவும் அனுரா அரசாங்கம் அவசரமான ஒரு அறிவுறுத்தலை வெளியிட்டு அதன்படி இந்த இடம் தற்பொழுது மறுசீரமைக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த அளவுக்கு இலங்கையை இந்த டிட்வா புயல் புரட்டி போட்டுக்கிறது தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்திய பிரதமர் ஒரு அவசர அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது இலங்கைக்கு தன்னுடைய அந்த கடலில் நங்கூரமிட்டு நிற்கின்ற கடற்படை கப்பலிலிருந்து பல டன்களில் உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து பொருட்கள் மற்றும் அவசர உதவிப் பொருட்கள் மற்றும் அந்த மழை நீரால் மழைக்கு பாதுகாப்பான டெண்டுகள், கூடாரங்கள் போன்றவற்றை வழங்குவதற்கான பணிப்புரையை விட்டிருக்கிறார். இது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் பதிவாகி இருக்கின்றது.
தற்பொழுது இந்திய விமானங்கள் அனைத்தும் தமது பணிகளை முடித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. இலங்கையினுடைய வெள்ளப்பெருக்கு காரணமாக, மண்சரிவு காரணமாகவும் பல மக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்தியாவுடைய உதவி மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுகின்றது. இந்தியாவுடைய பல விமானங்கள் இந்த மக்களினுடைய மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த விமானங்கள் அனைத்தும் பாதுகாப்பாக மீட்பு பணிகளை முடித்து கொண்டு தங்களுடைய அந்த விமான தளங்களுக்கு திரும்பி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்தியாவுடைய போர்க்கப்பலிலிருந்து உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான அந்த கட்டளையை இந்திய பிரதமர் பணித்திருக்கின்றார். 4.5 டன் உணவுப் பொருட்கள் தற்பொழுது இந்தியா கடற்படை, அதாவது நடுக்கடலில் நங்குரமிட்டு நிற்கின்ற அந்த கடற்படைக்கு சொந்தமான கப்பலிலிருந்து 4.5 டன் பொருட்கள் இறக்கி லொரிகளில் ஏற்றி அந்தந்த பிரதேசங்களுக்கு கொண்டு செல்லப்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே இந்திய பிரதமருடைய ஆதரவு இங்கே பெரிதாக பார்க்கப்படுகின்றது. கூடாரங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் மற்றும் குடிபானங்கள் என்பன உள்ளடக்கலாக பெருமளவு உணவுப் பொருட்களை தற்பொழுது இந்த லொரிகளில் ஏற்றி பல்வேறு பிரதேசங்களுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அனுரா அரசாங்கம் நேற்று முன்தினம் ஒரு அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. எனவே மீட்பு பணிகள் அனைத்தையும் இராணுவத்தினரே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. எனவே இந்த இராணுவத்தினர் இதற்காக இந்த இராணுவத்தினர் 25,000 இராணுவத்தினர் இந்த மீட்பு பணிகள், அதாவது வெள்ளம் மற்றும் மலைச்சரிவுகளில் இருந்து மண் சரிவுகளில் பாதிக்கப்பட்ட மக்கள், வெள்ளங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் போக்குவரத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களை விமானப்படையினுடைய உதவியை நாடி மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக தரைப்படையினர், அதாவது மொத்தமாக இராணுவத்தினருக்கு 25,000 இராணுவத்தினரை ஈடுபடுத்துமாறு உடனடியாக இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா பணித்திருக்கின்றார். இதைவிட 1500 விமானப்படையினரையும் இந்த பணியில் ஈடுபடுத்துமாறும் அவர் பணித்திருக்கின்றார். 6 ஹெலிகாப்டர்களை இந்த மீட்பு பணிக்கு உதவுமாறு அவர் பணித்திருக்கின்றார். எனவே ஒட்டுமொத்த இந்த மக்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு இராணுவத்தினிடம் அனுரா குமார திசாநாயக்கா பணித்திருப்பதாக பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த வகையில் இலங்கையை இதுவரை காண முடியாது, அதாவது 130 ஆண்டுகளுக்கு பிறகு மிக மோசமான ஒரு புயல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த டிட்வா புயல் காரணமாக பல மக்கள் இறந்திருக்கின்றார்கள், பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள், பல்வேறு சொத்துக்கள் அழிந்திருக்கின்றன. போக்குவரத்து மற்றும் சுகாதாரம் போன்ற கட்டமைப்புகள் மிக மோசமாக சீர்குலைந்திருக்கின்றன. மற்ற மின்சார இணைப்புகள் மற்றும் தொலைத்தொடர்பு இயக்கங்கள் அனைத்தையும் மிக மோசமாக பாதித்த ஒரு புயலாக இந்த டிட்வா புயல் மாறியிருக்கிறது. அனைவரையாலும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. இன்று அனைத்து உலக மக்களும் இலங்கையினுடைய பக்கம் திரும்பி இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த டிட்வா புயல் இலங்கையை புரட்டி போட்டுக்கின்றது என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது இணையதளம் ஒன்றை இலங்கை அரசாங்கம் முடக்கியிருப்பதாக தனது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். தன்னுடைய ஒரு சமூக ஊடகமான ஃபேஸ்புக் தளம், அதாவது ஃபேஸ்புக் ப்ரோஃபைல் முடக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அதே நேரத்தில் தனது அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற இன்னொரு இணையதளம் செயற்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது, கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் தான் தன்னுடைய இணையதளம் முடக்கப்படலாம் என்ற காரணத்தால் தான் அவர் இரண்டாவது ஃபேஸ்புக் தளத்தை அவர் ஓப்பன் பண்ணியதாக கூறுகின்றார். எனவே தன்னுடைய ஒரு ஃபேஸ்புக் ப்ரோஃபைல் தற்பொழுது அரசாங்கத்தால் திட்டமிட்டு முடக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் அவர் கடந்த நவம்பர் 27ஆம் தேதி தேசிய தலைவர் பற்றி அவரை வாழ்த்தி அவருடைய அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்ததன் காரணமாகத்தான் தன்னுடைய அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். இதே நேரத்தில் அந்த இணையதளத்தினுடைய பார்வையாளராக, அதாவது இணையதளத்தை ஷேர் பண்ணியதற்காக கௌசல்யா நரேந்திரனையும் அந்த இணையதளம் கௌசல்யா நரேந்திரனுடைய இன்னொரு இணையதளமும் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். எனவே தன்னுடைய இணையதளத்துக்கு இதுவரை ஆதரவு தராதவர்கள் தன்னுடைய அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற இணையதளத்தை பார்வையிடுமாறு அவர் கூறியிருக்கின்றார். எனவே தன்னுடைய தமையனுடைய தன்னுடைய சகோதரத்தினுடைய பிள்ளைகளுடன் கூட இருந்து படம் பார்ப்பதை கூட சிறுவர்கள் துஷ்பிரயோகம் என்று சொல்லி அதை கூட ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே கடுமையான மழையை பற்றியும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே இந்த மாவீரர் தினத்தில் கடுமையான மழை பெய்வதன் காரணமாக மாவீரர்களுடைய அந்த நிகழ்வுகள் குளிர்ச்சியாக இருப்பதாக அவர் கூறுகின்றார். எனவே தன்னுடைய அந்த இணையதளம் முடக்கப்பட்டதற்கான காரணம் தேசிய தலைவர் சம்பந்தமான அவருடைய பிறந்த நாளுக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்ததுதான் காரணம் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அந்த உத்தியோகபூர்வ இணையதளத்தில் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். மன்னார் மாவட்டத்தில் சில இடங்கள் தற்பொழுது நீரால மூழ்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சென்றதாக கூறப்படுகின்றது. எனவே அவரிடம் கடைசியாக கிடைத்த தகவல்களின்படி தான் அங்காலும் போக முடியாது, அதாவது பின்னுக்கும் திரும்பி வர முடியாது, அவ்வாறான ஒரு இடத்துல மாட்டுப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிருக்கிறது. அநேகமாக மன்னார் மாவட்டத்தில் பல மக்கள் 130 மக்கள் தற்பொழுது வெள்ளத்தில் மூழ்கின்ற அபாயத்தில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எமது செய்தியில் கூட முன்னர் ஒரு செய்தியில் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். எனவே இந்த மக்களை சந்திப்பதற்காக சென்றிருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. ஆனால் என்னத்திற்காக அவர் அந்த பகுதிக்கு சென்றார் என்று தெரியவில்லை. எனவே மன்னார் மாவட்டத்தில் அவரை தேடும் பணிகள் தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இதுவரை கிடைத்த செய்திகளின்படி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் காணாமல் போன நிலையில தான் இருக்கின்றார். எனவே வெள்ளம் அடித்து சென்றிருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக காணப்படுகின்ற போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த பகுதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல மக்களும் வேண்டுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது மன்னார் மாவட்டத்தில் சிக்கி இருக்கின்றார். இந்த பகுதியில் தற்பொழுது அரசாங்கத்தினுடைய மீட்பு படைகள் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அநேகமாக இன்று மாலை அல்லது நண்பகல் அளவில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற செய்திகள் அநேகமாக வெளிவரலாம். எனவே நாமும் கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எந்த வகையிலும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இறைவனை வேண்டி இந்த காணொலியை தங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். எனவே அநேகமான மக்கள் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த காணொலிக்கு யாராவது புதிதாக வந்திருப்பின் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த வெள்ளை கொண்டை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.